கல்லூரி முதல்வருடன் தகாத உறவில் ஆசிரியை, கள்ளக்காதலுக்கு எதிர்ப்பு, பன்னிரண்டு வயது மகனை கோபத்தில் கொன்று எரித்த கொடூரம். நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பீகார் மாநிலம் ரோஹ்தாஸ் மாவட்டத்தில் தனது பன்னிரண்டு வயது மகனை கொலை செய்தது தொடர்பாக ஆசிரியை ரோமா குமாரி என்பவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது தனது தாயார் திருமணத்திற்கு புறம்பாக வைத்திருந்த காதல் உறவை மகன் ஸ்ரேயன்ஸ் எதிர்த்திருக்காரு. இதன் காரணமாக கடந்த ஜூன் பதினேழாம் தேதி இந்த கொடூர சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. அந்த சிறுவன் பார்த்தீங்கன்னா தாயின் கள்ளக்காதல் குறித்து அந்த பெண்மணியிடம் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. ரோமா கோபத்தில் குழந்தையை கொடூரமாக அடித்து கொலை செய்திருக்காங்க. பிறகு ரோமா மற்றும் அவரது காதலன் நிர்மல் பாஸ்வான் இருவரும் சேர்ந்து சிறுவனின் உடலை எத்னா கிராமத்திற்கு எடுத்து சென்றிருக்காங்க. ஹோன்கார் பாலம் அருகே உள்ள புல்வெளியில் உடலை வீசி அவர்கள் தீ வச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து ஜூன் பதினைந்தாம் தேதி பார் போலீசார் அந்த பகுதியில் எரிக்கப்பட்ட சடலத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்தில் அராரியாவைச் சேர்ந்த ரோமா கடந்த புதன்கிழமை கைது செய்யப்பட்டிருக்காரு. சகர்சா பகுதியில் சேர்ந்த நிர்மல் பாஸ்வான் தற்போது தலைமறைவாக உள்ளார். அவர் ரோஹ்தாஸ் மாவட்டத்தில் உள்ள ஒரு தொடக்க ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் முதல்வராகவும் பணியாற்றிருக்காரு. ரோமாவும் நிர்மலும் அந்த கல்லூரியில் பயிற்சியின் போது சந்தித்துள்ளதாக போலீசாரும் தெரிவிச்சிருக்காங்க. ரோமா நிர்மலுடன் தொடர்ந்து காதல் உறவை அவரது குழந்தைகள் ஏற்க மறுத்ததால் இந்த பிரச்சனை ஏற்பட்டதாகவும் தெரிகிறது. மேலும் தலைமறைவாக உள்ள நிர்மல் பாஸ்வானை போலீசார் தேடி வருகிறாங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற கிரைம் தொடர்பான வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.